ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் ஃபிலிமான KH 237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா Anbarivu அவர்கள் தான் இந்த படத்தை இயக்க போகிறாரு. படத்துக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம் என்டர்டைன்மெண்ட் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உங்களுக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பிடிச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH 237 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்தை இந்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் என்னன்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.